இன்றைய நிகழ்வுகளில் சில துளிகள். கஞ்சா வியாபாரிகளாக மாறும் இளைஞர்கள், ஹிந்து முன்னணி வேதனை. ஹிந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் கூறியதாவது: ஆக்டோபஸ் போல போதைப் பொருட்களின் பழக்கம் தமிழகத்தை ஆக்கிரமித்துள்ளது. அரசியல், கல்வி, திரைத்துறை உள்ளிட்டவற்றை ஆட்கொண்டு சமூகத்தை சீரழித்து வருகிறது. கடத்தல் ஆசாமிகள் போதைப் பொருட்களில் கடத்தலில் பெற்ற பணத்தை திரைத்துறையில் முதலீடு செய்தது மிக பெரும் அதிர்ச்சியை அளிக்கிறது. போதைப் பொருள் கடத்தல் ஆசாமிகள் ஆளும் கட்சியை ஆதரிக்கும் நிலை மாறி கட்சியை சேர்ந்தவர்களே போதைப் பொருள் கடத்தும் நிலை உள்ளது. ஆளும் கட்சியை சேர்ந்த ஜாபர் சாதிக் பல ஆயிரம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருட்களை சிக்கி கடத்தியது இதற்கு உதாரணம். தமிழகத்தில்தான் மொத்த போதைப்பொருள் வியாபாரம் நடக்கிறதோ என்ற ஐயம் எழுகிறது. சாதிக்க நினைக்கும் இளைஞர்கள் பலர் கஞ்சா வியாபாரிகளாக மாறி வருவது வேதனை அளிக்கிறது. உளவுத்துறை உளவுத்துறை மற்றும் போலீசாரின் ஆதரவு இல்லாமல் இதுபோன்ற சமூக விரோத செயல்கள் நடக்க வாய்ப்பே இல்லை. ஹிந்து இயக்கத்தினர் மீது பொய் வழக்குகளை போடுவதோடு பயங்கரவாதிகள், மதம் மாற்றுபவர்களுக்கு ஆதரவாக திமுக செயல்படுகிறது. தேச நலனையே உயிர் மூச்சாக கொண்டுள்ள பிரதமர் மோடி மீண்டும் பிரதமராக அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார்.